ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி கீரை பருப்பு போட்டு கூட்டு எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 100 கிராம் சிறுபருப்பை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊறிச்சுன்னா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ இந்த பருப்போட ஒரு 3 பல் பூண்டு, வெங்காயம், கொஞ்சமாக சாம்பார் வெங்காயம், இது ரெண்டையும் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதோடையே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் ஒரு 1.5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ஒரே ஒரு பீஸ் வந்து பச்சை மிளகாய், இது காரம் அதிகமாக தேவைப்படாது. இந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பாயில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ லைட்டாக இது பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது மணத்தக்காளி கீரை, இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மணத்தக்காளி கீரையை மட்டும் கட் பண்ணிவிட்டு தான் நீங்கள் இந்த வந்து பருப்பில் ஆட் பண்ண முடியும். ஏன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் அப்படியே முழுசாக போட்டிங்கன்னா என்ன தான் நீங்கள் கடைஞ்சாலும் திருப்பி அது ரெடி ஆகாது. அதனால் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம பருப்பில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கடைஞ்சோன்னா ஈஸியாக இருக்கும். அந்த கீரையை சேர்த்தாச்சு. இதோட கொஞ்சம் லைட்டாக நீங்கள் சுகர் அந்த கீரை மேலேயே ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த கீரையோட கலர் மாறாமல் அப்படியே ரீட்டைன் ஆகும். இப்போ இது லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வேக லேட் ஆகும் மணத்தக்காளி கீரை. அதனால தான் நம்ம பருப்பு வேகிறதுக்கு முன்னாடியே இதை ஆட் பண்ணி ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வேக வைக்கிறோம். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கீரை பருப்பு எல்லாம் சேர்ந்து பாருங்கள், நல்லா கரெக்டான பதத்தில் வெந்துருச்சு. இப்போ இதை மண்சட்டியில் போட்டு நம்ம கடையிறதாலும் கடைஞ்சிக்கலாம், இல்லைன்னா இப்படியே இதில் தாளிப்பு சேர்த்து இதை கூட்டு மாதிரியே நம்ம சர்வ் பண்ணலாம். நான் இது கையை வச்சு கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சுட்டு தாளிப்பு மட்டும் சேர்க்க போகிறேன். இப்போ இது நல்லா மசிச்சு விட்டாச்சு. இதுலேயே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை இறக்கிட்டு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதோட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து வெடித்தோடனே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை கீரையோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை கீரையோடு ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சுவையான மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.